ஒரு மழை நேர காலை வயலுக்கு சென்றேன். வயலில் விவசாய வேலைகள் எல்லாம் பரபரப்பாக பார்த்து கொண்டிருந்தனர். களை எடுப்பவர்கள் கூட்டம் கூட்டமாக பேசிக்கொண்டு களை எடுத்துக் கொண்டிருந்தனர். மருந்து தெளிப்பவர்கள் என அனைவரும் அவரது வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். நான் சும்மா தான் உட்கார்ந்திருந்தேன். அப்பொழுது தரையில் பார்த்தேன் ஒரு பட்டுப்பூச்சி. என் பழைய கால நினைவுகள். அதனை ஒவ்வொன்றாக சேகரித்து என் கையில் குமித்தேன். ஒவ்வொன்றும் என் கையிலிருந்து மெதுமெதுவாக நழுவிச் சென்றது. நழுவிச் செல்கையில் ஒன்று மட்டும் என் கையை மட்டுமே சுற்றி வந்தது. அந்த வீடியோ தான் இது. ஒவ்வொருவராக முளைத்து எழுந்து சென்று கொண்டே இருந்தார்கள். தாவு மேடு என்று பார்க்காமல் குதித்தும் சென்றார்கள். ஆனால் அந்த கடைசியில் எழுந்தவன் கூட என்னை விட்டு சென்று விட்டான். இவனை பாருங்கள், இவன் இறங்கவே மாட்டான்.